வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் தலைவர் பூர்வீக இல்லக்காணியில் நூலகம் முன்பிருந்த வீட்டைப் போன்று அமைக்க தீர்மானம். இலங்கையை உலுக்கிய பெரும் கொடூரம், 14 வயது மகளுக்கு தந்தை நிகழ்த்திய பயங்கர செயல். சுதந்திர தின நாளில் மாபெரும் போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மகிந்த குடும்பத்துக்கு தொடரும் சிக்கல், நாமல் ஷிரந்திக்கு அழைப்பாணை. நாட்டை உலுக்கிய கோர விபத்துக்கள், ஒரே நாளில் இளைஞன் உள்ளிட்ட மூவர் பலி. வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி சிக்கிய சந்தேக நபர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்து வளர்ந்த வல்வெட்டித்துறை பூர்வீக இல்லக்காணியில் நூலகம் ஒன்றை அமைப்பதற்கு நகரசபை அனுமதிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பம் தொடர்பில் விண்ணப்பதாரருக்கு நகரசபையின் முன்மொழிவு ஒன்றை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த காணியில் கட்டுமானத்தை அமைப்பதாக இருந்தால் முன்னர் இருந்த வீட்டின் தோற்றத்தை போன்ற வீட்டை அமைக்க வேண்டும் என்று கோர முடிவெடுக்கப்பட்டது. வல்வெட்டித்துறை நகரசபையின் மாதாந்த அமர்வு நகரபிதா எங்கே சிவாஜிலிங்கம் தலைமையில் நேற்று இடம்பெற்ற போது இது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இதற்கான அனுமதியை பெறுவதற்கு குறித்த காணிக்கான அன்றோனித்துவ தத்துவத்தை வல்வெட்டித்துறை நகரசபையின் முன்னாள் நகரபிதா அனந்தராஜுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் ஊடாக வல்வெட்டித்துறை நகரசபைக்கு விண்ணப்பம் செய்தார். இந்த விடயத்தின் முக்கியத்துவம் கருதி வல்வெட்டித்துறை நகரசபை அமர்வில் விவாதிக்கப்பட்டது. மேலும் இதற்கு அனுமதி கொடுத்து சபை கெட்ட பெயர் வாங்கக்கூடாது, அந்த காணி உள்ளவரை அவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் கருத்து வெளியிடப்பட்டது. அவ்வாறு அந்த காணியில் புதிய கட்டுமானம் கட்டும்போது தலைவர் வீடு இருந்தமைக்கான அடையாளம் இல்லாத நிலை ஏற்படும், அவ்வாறு செய்யக்கூடாதென்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு எதுவும் அமைக்க வேண்டுமாக இருந்தால் பழைய தலைவரின் வீட்டைப் போல ஒரு புதிய வீட்டை அமைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி ஒன்று தொடர்பில் நேற்றிரவு ஏற்பட்ட தர்க்கம் முற்றியதில் தந்தை தன்னுடைய மகளை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் உரகஸ் மங்ஹந்தியே தெல்கட பிரதேசத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமி ஆவார். உயிரிழந்த சிறுமிக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த தகராறின் போது தந்தை கத்தியால் தாக்கி இந்த கொலையை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமுற்ற மகள் எல்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சந்தேக நபரான தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டதோடு சிறுமியின் சடலம் எல்பிட்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் இந்த போராட்டம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அந்த வகையில் வடமாகாணத்தில் கிளிநொச்சியிலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் இரு மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் இந்த போராட்டத்தை வலுவடையச் செய்வதற்காக பல்வேறுபட்ட அமைப்புகளுடன் சந்திப்புகளையும் உரையாடல்களையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தில் தற்போது வவுனியாவிலும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்துகளில் இளைஞர் ஒருவர் உள்ளிட்ட 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாரமல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் நாரமல்ல வீதியில் உயர்பத்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். குருநாகல் நோக்கி பயணித்த காரொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் பயணித்த லொரியொன்றின் மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் காரில் பயணித்த 2 பெண்கள், 2 ஆண்கள், 2 சிறுவர்கள் காயமுற்று நாரமல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரின் சாரதி தூங்கியதால் விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை ஹெட்டிபோல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிலாபம் குருநாகல் வீதியில் கல்கந்த பகுதிகள் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். குருநாகல் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் அதில் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஹல்மிவெல்வ பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வலஸ்முல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலஸ்முல்ல போவல வீதியில் கனகெதர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் பயணி வலஸ்முல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது மோட்டார் சைக்கிள் சாரதி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் வலஸ்முல்ல பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் சாரதியின் அதிவேகம் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓடியதால் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியாகும் என்பதோடு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியார். கோமா நகரிலிருந்து வடமேற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சுரங்கம் கடந்த புதன்கிழமை இடிந்து விழுந்தது. இந்த நிலச்சரிவில் சுரங்க தொழிலாளர்கள், குழந்தைகள் மற்றும் சந்தை பெண்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த 20 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கடித தலைப்புகளை போலியாக உருவாக்கி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக வாக்குறுதி அளித்து மோசடியாக பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் கீழ் நிறுவப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினால் சந்தேக நபர் குறித்து பெறப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது சந்தேக நபரிடமிருந்து பல போலி கடித தலைப்புகள், சுயவிபர குறிப்புகள், வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் நகல் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அங்கீகரிக்கப்பட்ட 8 அரசியல் கட்சிகள் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலாளரை கொண்டிருக்கவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMALA Ratnayake தெரிவித்தார். அடுத்த தேர்தலுக்கு முன்னர் இந்த பிரச்சனையை அவர்கள் அவசரமாக தீர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த பிரச்சனை விரைவில் தீர்க்கப்படாவிட்டால் குறித்த கட்சிகள் அடுத்த தேர்தலில் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கவோ அல்லது வேட்பாளர்களை நிறுத்தவோ முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2026 ஜனவரி 26ஆம் நாள் வெளியிடப்பட்ட கட்சி சின்னங்கள், செயலாளர்கள், முகவரிகள் மற்றும் தொலைபேசி எண்கள் உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் திருத்தப்படி ஈழவர் ஜனநாயக முன்னணி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி, ஐக்கிய மக்கள் கட்சி, ஐக்கிய லங்கா மகாசபை கட்சி, லங்கா சமஜமாய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா முற்போக்கு முன்னணி மற்றும் சிங்கள தீப தேசிய முன்னணி ஆகியன பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ மற்றும் இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிலிய சவிய திட்டம் தொடர்பாக விசாரணைக்காக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக ஷிரந்தி ராஜபக்ஷ அழைக்கப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பதிவு செய்ய வருமாறு முன்னர் அவருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் வர முடியாது என்று கூறி அவர் வேறு தேதியை கோரினார். அதன்படி 3ஆம் தேதி அதற்காக வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே அதே நாளில் காலை 9:30 மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவருக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பில் அவருக்கு இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலன்னறுவை மற்றும் மாத்தளை மாவட்டத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் கூறியுள்ளது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டம் நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.